தேசிய அளவில் என்டிஏ கூட்டணி பிரதமர் மோடி தலைமையில், தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி எடப்பாடி தலைமையிலன்னு சொல்கிறார். அப்போ எடப்பாடி தலைமையில் அணிகிற அமைகிற ஒரு அணி, அது அமைகிற விதம் நேற்று நடந்த மாதிரியா இருக்கும். நேற்று எடப்பாடியுடைய பாடி லாங்குவேஜை ஃபுல்லாக கவனிங்க. கிட்டத்தட்ட அதிமுக அவர்கள் கையில் போய் கொடுத்துட்ட மாதிரியே நடந்துக்கிட்டார். இது விமர்சனத்துக்காக வைக்கல. ஒரு ஒரு செயலையும் ஒரு ஒரு பிரேமையும் மக்களும் தொண்டர்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நேற்று ரெண்டு வாரத்தை அவர் ஏதாவது பேசினாரா? ஏன் சார் பேசுகிற நீங்கள்? உங்கள் தலைமையில் தானே கூட்டணி, நீங்கள் தானே அதை அறிவிச்சிருக்கணும்.
இல்லை, என் தலைமையில கூட்டணிங்கிறத அவர் அறிவிப்பாருங்க, அப்ப பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
எப்படி இதெல்லாம்? இல்லை இல்லை இதெல்லாம் வாதத்துக்கு வாதம் சரி வரும்.
ம்.
நான் வைக்கிற வாதத்தில் தவறு இருந்தால் சொல்லுங்கள். அவர் சொல்லிட்டார், அடுத்து நீங்கள் வாங்கி என்ன பண்ணணும்? பேசணும்ல. எதுக்காக மௌனமாக இருக்கீங்க? கூட்டணி ஆட்சிங்கிறது எவ்வளோ பெரிய முடிவு தெரியுமா? தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்படாத தியரி அது இது வரைக்கும். இனிமேல் எப்படியோ கடவுளுக்கு தான் தெரியும். மக்களால் நிராகரிக்கப்பட்ட தியரி அது. தேர்தலுக்கு முன்பாகவே கூட்டணிங்கிறது என்பதில் காங்கிரஸ் திமுக கூட்டணி அதுக்கு ஒரு வெளிப்படையான உதாரணம்.
உதாரணம்.
ஒரே உதாரணம் அதுதான். எதுக்காக கூட்டணி ஆட்சிக்கு நான் ஒத்துக்கிட்டேன்னு முதல்ல எடப்பாடி முதல்ல பேசி அதிமுக தொண்டர்களை முதல்ல சரிப்படுத்தணும்ல. நேற்று எதுவுமே நடக்கலையே. எடுத்த உடனே கூட்டணி ஆட்சிங்கிறார். அது அதிமுக மௌனமாக வேடிக்கை பார்க்குது. எங்க ஆளுமை வந்துச்சு? சொல்றேன், பிஜேபியை எதிர்க்கிற துணிச்சல் அவருக்கு வராது, வராது, வராது. உங்ககிட்டே பல தடவை சொல்லியிருக்கேன் நான். உண்மையாயிடுச்சா? இன்னைக்கு ஒரு வருஷம் கூட்டணி உறுதியாயிடுச்சு. அது அதிமுகவின் உரிமை, பிஜேபியினுடைய உரிமை. கூட்டணி சேரலாமா வேணாமா அதெல்லாம் அப்புறம்.
ஓகே ஓகே.
ஒரு வருஷம் முன்னாடி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
அப்பதானே சார் தொண்டர்கள் கேடஸ் ஜெல்லு ஆவாங்க.
அந்த ஜெல்லாகிறதுக்கு போல அதிமுக தொண்டனை முதல்ல ஜெல்லாக வைங்க.
ம்.
சோர்ந்து போயிருக்கிற ஜெல்லாகல அப்புறம் முதல்ல அவனை உற்சாகப்படுத்தி வச்சிருந்தாதான் அவன் யாரோடையும் போய் ஜெல்லாவான். சரிதானா? இது உறுதியான கூட்டணி, நீண்ட காலம் நீடிக்கலாம்னு தமிழ்ச்சா சொன்னா அதை கூட நம்பாதீங்கிற. இந்த ஒரு வருஷத்துக்கு தாங்குமான்னு தெரியாது நமக்கு. என்னடா ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அரசியல் அதுதான்.
ம்.
குறைஞ்சபட்சம் சுயநலத்தை சில காலத்துக்காக ஒதுக்கி வச்சுட்டு சுயநலத்துக்காக போய் சேர்ந்துட்டான்னு விமர்சனத்துக்கு ஆளாயிட்டார்.
ம்.
ரெண்டாம் கட்ட தலைவர்ல இதை சொல்றாங்க, என்னமோ நடந்திருக்கான்னு மறைக்கிறார்.
ம்.
ஏன்னா இவ்வளவு அவசரம் தேவையில்லையே. அப்ப அவசியப்படாத நேரத்தில் இப்படி போய் ஒரு கூட்டணியை, விரும்பாத கூட்டணியை பிஜேபி எதிர்ப்பதில் ஒரே தலைவர், பல அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க எடப்பாடி மிக உறுதியாக இருக்கிறார்னு. அந்த உறுதி எங்கே போச்சு? நான் கிண்டல் பண்ண மாட்டேன், ஏன்னா நான் யதார்த்தவாதி. அதெல்லாம் நீடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். சரிதானே? அப்போது இடையில ஒரு கேள்வி வந்துச்சு ஒரு ஆறு மாதம் முன்னாடி, ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் எதுக்காக சேர்த்துக்க மாட்டீங்க? அவங்க துரோகம் பண்ணிட்டு பிஜேபியோட போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ நீங்கள் எங்கே சார் போயிருக்கீங்க சொல்லுங்கள்? நீங்கள் எங்கே போயிருக்கீங்க?
கூட்டணிக்கு தான் போயிருக்காங்க
அவங்க எங்கே போனாங்க? கட்சியை சேர்த்துட்டாங்களா?
அவங்க. வந்து தான்
சொல்லுங்க சொல்லுங்க சார். பிஜேபி கண்டிப்பாக வளருது, நான் மற மறுக்கலை. எங்கேருந்து போகிறான்? திமுகலேருந்து தொண்டர்கள் போகிறாங்க, அண்ணா திமுகலேருந்து போயிட்டு முக்குளத்தோரத்தை சேர்ந்த அந்த சமுதாயத்து மக்கள் கொஞ்சம் கூட்டம் கூட்டமாக போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது அதிகமாக போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அதிமுக ஓட் பேங்க் தானே.
வந்து பிஜேபி ஏடிஎம்கே பக்கத்தில் ஒரு பார்வை இருக்கட்டும், திமுக இது ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறாங்கன்னு சொல்றாங்க. கள்ளக்கூட்டணின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ப்பா, உண்மையிலேயே வச்சுட்டாங்க பாத்தீங்களா, இனிமே நம்ம வச்சு விளையாடலான்றாங்க.
ஆனால் அப்படி மட்டுமே நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்தால் அது திமுகவுக்கு பெரிய பலனை தராது. ஏன்னா இது இதோட நிற்காது.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு. Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பெரிதிலும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசியல்ல அடுத்த கட்ட நகர்வாக என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறத நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரடியாக தமிழ்நாட்டுக்கே வந்து edappadi palanisamy அவர்களோட பேசி அமர்ந்து ஒன்றாக கைகளை உயர்த்தி கூட்டணி உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த கூட்டணி உறுதிப்படுத்தினது அப்படிங்கிறது இவ்வளவு நாட்களாக சில நாடகங்கள் நடந்துச்சு, அந்த நாடகங்களை ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கணுமா, இல்லை எதிர்பார்த்த ஒன்று தானா?
இல்லை, கூட்டணி உறுதியாயிடுச்சுன்னு அவர் எடப்பாடி டெல்லி போனப்பவே எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடுச்சு.
அவர் உறுதிப்படுத்தலை.
அவர் சொன்னதை தமிழ்நாட்டு மக்களும் நம்பலை, அரசியலில் ஆர்வமுள்ள எவர் ஒருவரும் நம்பலை.
ம்
தமிழ்நாட்டு நலனுக்காக தான் சந்திக்கப்படணும்னு சொல்லியிருந்தா அவர் சந்திச்சுட்டு வந்து வெளியில் வந்து அரை மணி நேரத்தில் ஒரு ட்விட்டு போடுறார். ரெண்டு நாளையில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு அமி அதே அமித்ஷா ஒரு பொது மேடையில் பேசுகிறார். அதிமுக இருந்து ஒரு மியாவுன்னு கூட ஒரு சத்தம் வரல, மறுத்தோ அதை ஏற்றோ எதுவுமே வரல. அப்போதே அதிமுக இந்த பலவீனம் ஊரறிஞ்ச ரகசியமாக போயிடுச்சு. அவர்கள் அந்த கட்சி பலவீனப்பட்டிருக்கிறத யாருமே மறுக்கலை. ஆனால் நேற்று வந்து என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறார் அமித்ஷா? தேசிய அளவில் என்டிஏ கூட்டணி பிரதமர் மோடி தலைமையில், தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி எடப்பாடி தலைமையிலன்னு சொல்றார். அப்போ எடப்பாடி தலைமையில் அணிகிற அமைகிற ஒரு அணி, அது அமைகிற விதம் நேற்று நடந்த மாதிரியா இருக்கும்? குறைஞ்சபட்சம் எடப்பாடி வீட்டுக்கு போயிட்டு வந்து தான் அந்த ப்ரெஸ் மீட்டை நடந்திருக்கணும். போகிறது எடப்பாடி வீடு அல்ல, அதிமுக என்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தின் பொதுச்செயலாளர் வீட்டில் அந்த பேச்சுவார்த்தை நடந்து கூட்டணி உறுதியாகி அதில் கூட்டணி அமைச்சரவைக்கு ஒரு ஒப்புதல் வாங்கிட்டு அதை வந்து அறிவிக்கிறது தான், அதுக்கு பேர் தான் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு நியாயமாக நடக்கிற வழக்கமான நடைமுறை, ஒரு பெரிய கட்சியை மதிக்கிற நடைமுறை அதுதான்.
ம்
மதிக்கிறவங்களும் அப்படிதான் மதிப்பாங்க, மரியாதையை தக்க வைக்க நினைக்கிற பெரிய கட்சி அப்படிதான் நடந்துக்கும். நேற்று எடப்பாடியுடைய பாடி லாங்குவேஜை ஃபுல்லாக கவனிங்க, கிட்டத்தட்ட அதிமுக அவர்கள் கையில போய் கொடுத்துட்ட மாதிரியே நடந்துக்கிட்டார். இது விமர்சனத்துக்காக வைக்கல. ஒரு ஒரு செயலையும் ஒரு ஒரு பிரேமையும் மக்களும் தொண்டர்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
நேற்று ரெண்டு வார்த்தை அவர் ஏதாவது பேசினாரா? ஏன் சார் பேசல நீங்க? உங்க தலைமையில தானே கூட்டணி, நீங்க தானே அதை அறிவிச்சிருக்கணும்.
இல்லை, என் தலைமையில கூட்டணிங்கிறத அவர் அறிவிப்பாருங்க, அப்ப பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா?
எப்படி இதெல்லாம்? இல்லை இல்லை இதெல்லாம் வாதத்துக்கு வாதம் சரி வரும்.
ம்
நான் வைக்கிற வாதத்துல தவறு இருந்தா சொல்லுங்க.
பேசியிருக்கலாம்.
கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சி முதல்ல அறிவிக்கணும், அப்புறம் ஆமான்னு அவர் சொல்லணும். சரி, அவர் சொல்லிட்டார், மரியாதையின் காரணமா, இன்னைக்கு இருக்கிற பதவியின் காரணமா அமித்ஷா பெரியவர், அவர் சொல்லிட்டார்.
ம்
அடுத்து நீங்க வாங்கி என்ன பண்ணணும்? பேசணும். எதுக்காக மௌனமா இருக்கீங்க? கூட்டணி ஆட்சிங்கிறது எவ்வளவு பெரிய முடிவு தெரியுமா? தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்படாத தியரி அது இது வரைக்கும். இனிமேல் எப்படியோ கடவுளுக்கு தான் தெரியும்.
மக்களால் நிராகரிக்கப்பட்ட தியரி அது. தேர்தலுக்கு முன்பாகவே கூட்டணிங்கிறது என்பதுல காங்கிரஸ் திமுக கூட்டணி அதுக்கு ஒரு வெளிப்படையான உதாரணம், ஒரே உதாரணம் அதுதான்.
உதாரணம்.
அதுக்கு முன்னாடி என்னவோ அதெல்லாம் வேற. சமூக ஊடகங்கள், நம்ம அரசியல் விழிப்புணர்வு, ஒரு என்ன சொல்றது, இந்த தனி மனித மரியாதை, வருமானம் எல்லாம் கூடி தான் தான் சுயமா நினைக்கிற அந்த கலாச்சாரம் வளர்ந்துட்ட காலகட்டம் எண்பதுக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டா அது ஒண்ணுதான் ஒரே உதாரணம். மக்களால் நிராகரிக்கப்பட்டதும் தோற்கடிக்கப்பட்டதுமான தியரி அது. அந்த தியரியை கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு வருஷம் கொண்டாந்து நீங்க உருவாக்குறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து அவருடைய அவசியத்தை முதல்ல உணர்த்திருக்கணும். எதுக்காக கூட்டணி ஆட்சிக்கு நான் ஒத்துக்கிட்டேன்னு முதல்ல எடப்பாடி முதல்ல பேசி அதிமுக தொண்டர்களை முதல்ல சரிப்படுத்தணும்ல. நேற்று எதுவுமே நடக்கலையே, எடுத்த உடனே கூட்டணி ஆட்சிங்கிறார். அது அதிமுக மௌனமா வேடிக்கை பார்க்குது. எங்க ஆளுமை வந்துச்சு? சரி, கூட்டணி எங்க பேசுனீங்க? டெல்லிக்கு போயிட்டு வந்து எடப்பாடி சொல்றது உண்மைன்னு உங்களை போன்றவர்கள் சொல்றதை எடுத்துக்குவோம், எடப்பாடி சொல்றதை நம்புவோம். கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கல, தமிழ்நாட்டு நலனுக்காக தான் சந்திக்க போனீங்க, ரைட்டு. நேற்று வரார், அந்த நட்சத்திர ஹோட்டலில் ஒரு மாலை ஐந்தரை மணி ஆறு மணிக்கு ப்ரெஸ் மீட்டில் தான் அறிவிக்கிறாங்க வெளிப்படையாக. பேச்சுவார்த்தை எங்கே நடந்துச்சு? அதிமுக போன்ற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தில் இப்படி தான் நீங்கள் ரகசியமாக நடத்துவீங்களா? ஏன்னா நீங்களே மறுத்தீங்க, ஆமாம் என் வீட்டில் பேச்சு நடந்துச்சுன்னு சொன்னால் அதெல்லாம் உண்மை, வழக்கமாக நடக்கிறது தான்.
ம் ம்
என்ன நடந்துச்செல்லாம் வெளியில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எல்லாமே வந்து வெளியே சொல்லணும்னு அவசியம் இல்லை.
சரி,
நடந்ததாவே ஒரு பதிவும் இல்லாத போது இன்னொரு கட்சியினுடைய தலைவர் வந்து அறிவிக்கிறார். அது என்ன சொல்ற, கோபத்துல நீங்க முறித்து கொண்டு வந்த கூட்டணியை திருப்பி புதுப்பிக்கிற விதம் இதுதானான்னு நான் கேட்கிறேன். ஒட்டுமொத்தமா பார்த்தா அதிமுக தன்னுடைய பலவீனத்தை ஊரறிய பறைசாற்றிடுச்சு. ஆளுமை மிக்க எடப்பாடிங்கிற வார்த்தையை அன்னைக்கு அவர்கள் ஒரு தரப்புப்படி, நான் ஏன்னா எப்பயுமே இதை ஏற்றுக்கிட்டது, ஏன்னா நான் தொடர்ந்து சொல்றேன், பிஜேபியை எதிர்க்கிற துணிச்சல் அவருக்கு வராது வராது வராது. உங்ககிட்டே பல தடவை சொல்லியிருக்கேன் நான். உண்மையாயிடுச்சா? இன்னைக்கு ஒரு வருஷம் கூட்டணி உறுதியாயிடுச்சு. அது அதிமுகவின் உரிமை, பிஜேபியினுடைய உரிமை. கூட்டணி சேரலாமா வேணாமா அதெல்லாம் அப்புறம்.
ஓகே ஓகே.
ஒரு வருஷம் முன்னாடி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? அதாவது அரசியல் முதிர்ச்சியுள்ள எந்த தலைவனும் எந்த கட்சியும் இப்படி ஒரு வருஷம் முன்னாடி அறிவிக்கவே மாட்டாங்க.
அப்பதானே சார் தொண்டர்கள் கேடஸ் ஜெல்லு ஆவாங்க.
அந்த ஜெல்லாக போல அதிமுக தொண்டனை முதல்ல ஜெல்லாக வைங்க.
ம்
சோர்ந்து போயிருக்கிற ஜெல்லாகல அப்புறம் முதல்ல அவனை உற்சாகப்படுத்தி வச்சிருந்தாதான் அவன் யாரோடையும் போய் ஜெல்லாவான். நேற்று நடந்த ஏதாவது ஒரு விஷயம் அதிமுக தொண்டனை சந்தோஷப்படுத்திருக்குன்னு சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு விஷயம் சொல்றாங்க சார், அண்ணாமலையை மாத்தினாதான்ப்பா நம்ம தலைவர் வந்து கூட்டணிக்கே உட்காருவோன்னு சொன்னாரு. பாருங்கப்பா, அண்ணாமலையை மாத்திட்டாங்க, உடனே தலைவர் போயிட்டாருப்பா, இது ஆளுமைக்கு தான்ப்பா அறிகுறின்றாங்க.
இது ஒரு இது ஒரு மிடில் நடந்திருந்தா, ஒரு அசாதாரண சூழல் நடந்திருந்தா நம்ம ஏத்துக்கலாம். ஏதோ இந்த சர்டிபிகேட்டை அடிச்சு வச்சிருக்கீங்க எடப்பாடி கிட்ட கொடுத்துறாதீங்களா, நான் தடுக்கல.
ஓகே
அங்கே மாநில தலைவர் தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
ஓகே
அண்ணாமலைக்கு இது நாள் வரைக்கும் கொடுத்துட்டு வந்த உரிமையை, சுதந்திரத்தை மோடி அமித்ஷாவும் திரும்ப பெற்றுக்கொண்டார்கள். அதுதான் நிஜம். அவர் இருக்கட்டும், அவர் நீடிக்கிறது இப்போ இல்லை, ரைட், இருக்கட்டும்.
because of எடப்பாடின்றாங்க.
சரி, எடப்பாடி அண்ணாமலை நீக்கினது பெரிய ராஜதந்திரமா? நீக்கிட்டு கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டீங்களா? அது எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய பலவீனம் தெரியுமா அது? சரி, இவங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கிறேன்னு ஒத்துக்கிட்டீங்க, அதுதான் அமித்ஷா சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தம். வேற யாரெல்லாம் கூட்டணி வர்றோம் அவங்களுக்குலாம் எல்லாருக்கும் பெருத்துல இடம் உண்டா சொல்லுங்க சார்? இது எவ்வளவு பெரிய முடிவு? அதிமுக இதை பத்தி எதுல அவருக்கு ஆலோசிச்சிருக்கிறார்? மூத்த தலைவர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பேர்ட்ட ஆலோசனை பண்ணீங்களா?
அதிமுக தொண்டனை முதல்ல நார்மலைஸ் பண்ணி அவனை ஒரு பழைய உற்சாகத்துக்குள்ள பழைய மனநிலைக்கு கொண்டு வந்தாதான் அவன் அடுத்தவனோட ஜெல்லாவான்.
ம்.
இவனே சோர்ந்து போய் கிடக்குறான். இப்படி அவன் வந்துட்டு ஜெல்லாவான் ஜெல்லாம் இப்படி போய் ஜெல்லாகிறதா, இப்படி நல்லா உற்சாகமா இருந்து ஜெல்லாகிறது எப்படி இருக்கும்? சோர்ந்து போய் கிடக்குறோன்னு அப்படியே போய் பாரு, எல்லாம் சேர்த்துட்டோம், போய் பாருங்க, வேலையை பாருங்க, எவன் சார் பாப்பா? ரைட்டு. நேற்று அவர் வார்த்தை என்ன பண்றார், ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் ஒன்றுபடுத்துகிற வேலையில் இருப்பீங்களா, அவங்களுடைய நிலை என்னன்னு கேட்கிற போது உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்றார்.
ஆமா.
அப்படிதான் வெளிப்படையாக சொல்லணும். இன்னைக்கு அவங்க தான் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது நடக்க தான் போகுது. ஆனால் அமித்ஷா என்ன சொல்லியிருந்திருக்கணும் கூடுதலா, அவர்கள் ஏற்கனவே என்டிஏல இருக்கிறாங்கன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கணும். என்ன காரணமோ அவர் அதை சொல்லலை.
ம்.
அப்போ டிடிவி தினகரனை கைவிடப்பட்டாங்களான்னு ஒரு கேள்வி வருது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கே நான் அந்த முடிவுக்கு வர மாட்டேன். ஏன்னா ஒரே நாளில் எல்லாம் நேற்று நடந்தது எப்படியாவது எடப்பாடியை கொண்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கிடணும், அது ஒன்று தான் அவங்க அஜெண்டா.
ம்.
நேற்று அதை பிஜேபி சாதித்து கொண்டது அப்படிதான் இதை பார்க்குறாங்களே தவிர, நானும் பார்ப்பேனே தவிர அதிமுக எதுவும் பெருசாக அண்ணாமலை நீக்கிட்டு, அண்ணாமலை நீக்கி என்னத்தை சாதிச்சிங்க சொல்லுங்க சார், என்ன சாதிச்சிங்க?
ம். ம்.
ஒரு வாரம் இப்போ கூட்டணி அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? ஏர்போர்ட்ல இருந்து எடப்பாடி கட்டலாம், ஆறு நாளில் இந்த நிலைமையை மாற்றிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சுன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? நாமினேஷன் தேர்தல் நாள் நெருங்குதா?
ம். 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 ம்.
லாஸ்ட் டேட் இன்னும் பதினாலு நாள் தான் இருக்கா? ஒண்ணுமே இல்லையா சார், என்ன அவசரம் வந்துச்சுன்னு கேட்பாங்கல்ல. அப்போ இவர் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார். அப்போ என்ன சொல்லி உங்களை மிரட்டினாங்க? இந்த மனநிலையில தான் இன்னைக்கு அதிமுக தொண்டை இருக்கிறான். ஜெல்லாகிறதெல்லாம் அப்புறம், முதல்ல அவனை நார்மல் கொண்டு வாங்க, நான் அதை பத்தி தான் பேசுறேன்.
ம். இல்லை, அந்த கேள்வி நானும் ஒன்று கேட்கணும். இரண்டாம் கட்ட தலைவர்கள்ல பல பேருக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க எடப்பாடிக்கு. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருந்தார், பிஜேபிக்கு போகக்கூடாதுன்னு உறுதியாக இருந்தார், நம்ம கட்சியை கபலீகரம் பண்ணணும்னு நினைச்சாரு.
ஏன் போனாரு?
இவங்க அழுத்தத்தினாலதான் அவர் முடிவு எடுத்துக்கிறாருன்னு சொல்றாங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள்.
எந்த அழுத்தத்தினால? அவர் தான் போக மாட்டேன்னு உறுதிமிக்க தலைவர்னு எடப்பாடியை பாராட்டினீங்களே, அந்த உறுதி எங்க போச்சு? நான் இப்போ சொல்றது அதிமுக உரிமை, பிஜேபியோட போலாமா வேணாமாங்கிற சூழல் தான் முடிவெடுக்கும்.
ம்.
அரசியலில் யாரு சொல்றதையும் நான் நம்ப மாட்டேன், நீங்களும் நம்பாதீங்க. நான் எல்லா கட்சிக்கும் இதை சொல்லுவேன், சரிதானா? இது உறுதியான கூட்டணி, நீண்ட காலம் நீடிக்கலாம்னு தம்பி சார் சொன்னா அதை கூட நம்பாதீங்கிற. இந்த ஒரு வருஷத்துக்கு தாங்குமான்னு தெரியாது நமக்கு. என்னடா ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள் இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அரசியல் அதுதான், நாளைக்கு எதுவுமே நடக்கும், இப்படியே தான் போகும் நினைக்காதீங்கன்ற நான்.
ம்.
என்ன வேணாலும் நடக்கும். அமித்ஷா இது எடப்பாடியும் கிட்ட கேட்குறாங்க, ஓபிஎஸ்ஐ தினகரன் என்ன பண்ணி கேட்ப அவர் அமைதியாக இருக்கிறார். அப்போ இது ஒரு ராஜதந்திரமா சொல்கிறேன் பார்த்தீங்களா, அவர் சேர்க்க மாட்டேன்னு அப்படி தன்னுடைய சாணக்கியத்தனத்தில் ஜெயிச்சுட்டாருன்னு. இது சாணக்கியத்தனமா?
இல்லையா பின்ன?
இருபத்தி ஒண்ணுல இதே சாணக்கியத்தனத்தை காமிச்சார், என்ன ரிசல்ட்டு? ஆட்சியை இழந்தார். இதே சாணக்கியத்தனத்தை உறுதியை இருபத்தி நாலுலையும் காமிச்சார், என்ன ரிசல்ட்டு? பூஜ்ஜியம். இதுக்கு பேர் சாணக்கியத்தனமா சார்? தோல்விக்கு என்ன காரணம்னு ஆராய்ஞ்சு அதை சரிப்படுத்துற வந்து ஆளுமை மிக்க தலைவன். சாணக்கியத்தனங்கிற வார்த்தையெல்லாம் பெரிய வார்த்தை, எடப்பாடிக்கு வந்து அதை ஒப்பிடாதீங்க. நான் அவர் மேல இருக்க தனிப்பட்ட விமர்சனமா அதை பார்க்கல, தேர்தல் முடிவுகளை வச்சு பேசுறேன்.
புரியுது, முடிவுகளை வச்சு பேசுறீங்க.
அவர் அறிவிச்சு அதை ஜெயிச்சு காமிச்சாருன்னா சாணக்கியத்தனம்னு அவர் சொல்ல வேண்டியதில்லை, இயல்பா எல்லாருமே பேசுவாங்க. தோத்துக்கிட்டே இருப்பேன், ஆனா நான் யாரையும் சேர்க்க மாட்டேன், யாரை பத்தி பேச விட மாட்டேன்னு அதுக்கு பேர் சாணக்கியத்தனமா? சொல்லுங்க சார். இல்லை.
ம்.
அண்ணா திமுக நேற்றைய நிகழ்வுகள்ல அந்த தொண்டர்கள் சந்தோஷப்பட்ட ஒரு கூட்டணி அமையுதுன்னா அந்த பெப்பு இருக்குல்ல, உற்சாகம் பீறிட்டு கிளம்பணும். ஆஹா நமக்கு பலம் வந்துடுச்சு, நம்ம திமுக தோக்கடிக்க போறோம்னு வரணும். அந்த உணர்வு நேற்று வரல. ஏன் வரலன்னு எடப்பாடி முதல்ல சுய பரிசோதனை பண்ணணும்.
குறைஞ்சபட்சம் சுயநலத்தை சில காலத்துக்காவது ஒதுக்கி வச்சுட்டு சுயநலத்துக்காக போய் சேர்ந்துட்டாருன்னு விமர்சனத்துக்கு ஆளாயிட்டார். ரெண்டாம் கட்ட தலைவர்ல இதை சொல்றாங்க, என்னமோ நடந்திருக்கு அண்ணன் மறைக்கிறார்.
ம்
ஏன்னா இவ்வளவு அவசரம் தேவையில்லையே. அப்ப அவசியப்படாத நேரத்தில் இப்படி போய் ஒரு கூட்டணியை, விரும்பாத கூட்டணியை பிஜேபி எதிர்ப்பதில் ஒரே தலைவர், பல அரசியல் விமர்சகர்கள் சொன்னாங்க எடப்பாடி மிக உறுதியாக இருக்கிறார்னு. அந்த உறுதி எங்க போச்சு? நான் கிண்டல் பண்ண மாட்டேன், ஏன்னா நான் யதார்த்தவாதி, அதெல்லாம் நீடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். சரிதானே? அப்போது இடையில ஒரு கேள்வி வந்துச்சு ஒரு ஆறு மாதம் முன்னாடி, ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் எதுக்காக சேர்த்துக்க மாட்டீங்க, அவங்க துரோகம் பண்ணிட்டு பிஜேபியோட போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ நீங்கள் எங்கே சார் போயிருக்கீங்க சொல்லுங்க, நீங்கள் எங்கே போயிருக்கீங்க?
கூட்டணிக்கு தான் போயிருக்காங்க
அவங்க எங்கே போனாங்க? கட்சியை சேர்த்துட்டாங்களா?
அவங்க. வந்து தான்
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
சார் சேரல.
அமமுக போய் சேர்த்துட்டாரா? அவரும் கூட்டணியில் தான் இருந்தார். அப்பயும் நான் இதே கேள்வி தான் கேட்டேன், நீங்க அதிமுகவையும் சேர்த்துக்க மாட்டீங்க, தனியா நிற்கிற அதிமுகவோட உங்களை இணைய விட மாட்டேன்னு சொன்னா காய் வெட்டி கட்டிட்டு காசிக்கா போவாங்கன்னு கேட்டேன். புரியுதுங்களா? ஆக அரசியல் நான் இப்பவும் சொல்றேன், எல்லா சூழல்லையும் எல்லா தலைவர்களுக்கும் அந்தந்த நேரத்துப்படி முடிவெடுக்கிற அதிகாரம் உரிமை இருக்கு. ஆனா இவர் உறுதிமிக்க தலைவர், இவர் சாணக்கியத்தனத்தை காமிச்சார் அப்படிலாம் யாருக்கும் அவசரப்பட்டு சர்டிபிகேட் கொடுத்துறாதீங்க. இப்பவும் சொல்றேன், பிஜேபி எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு இல்லைங்கிறதுக்கான ஒரு ஆதாரபூர்வமான நிகழ்வு தான் நேற்றைய நிகழ்வுகள் எல்லாமே.
நீங்க சொன்ன மாதிரி கடந்த ஓராண்டுக்கு முன்னாடி கூட நடைபெற்ற எஸ்டிபிஐ மாநாட்டில் பேசும்போது கூட இந்த முறையும் கூட்டணி இல்லை, இருபத்தி ஆறுலும் கூட்டணியில் அறிவிச்சார் edappadi palanisamy. இன்னைக்கு எஸ்டிபிஐ கூட்டணி விட்டு வெளியில போறாங்கன்ற ஒரு முடிவில் இருக்கிறாங்க, போயிட்டாங்க.
போயிட்டாங்களே அவங்க.
இப்போ என்ன விவகாரம்னா, நீங்க சொல்ற மாதிரி கிரவுண்ட் லெவலில் ஒரு ஆன்டி பிஜேபி மோடை வந்து ஏடிஎம்கே கேடருக்கு செட் பண்ணிட்டு அப்பர் லெவலில் இவங்க ஒரு அலையன்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா இந்த அலையன்ஸ் வந்து டிஎம்கேவோட ஸ்ட்ராங்கான அலையன்ஸை மீட் பண்ண வாய்ப்பு இருக்கா? முதல்ல எதிர்கொள்ள முடியுமா இவங்களால?
இல்லை, அது இப்போவே வந்து ஒன்றுமே ஆகாதுன்னா நான் சொல்ல விரும்பல. இன்னும் போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குன்னு சொன்னேன். இந்த வடிவத்திலேயே நான் ஏற்கனவே உங்களுக்கு அடித்த முன்னாடி பேட்டியில் சொன்னேன், இந்த வடிவத்திலான அதிமுக பிஜேபியோட சேர்றதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பிஜேபிக்கு வேணா கொஞ்சம் பலன் கிடைக்கலாம், அல்லது அதிமுகவுக்கு சில தொகுதிகளில் பலன் கிடைக்கலாம். பிஜேபி வச்சிருக்கிற ஒரு மூணு பெர்சென்ட்லேருந்து பத்து பெர்சன்ட் ஓட்டெல்லாம் வச்சிருக்கிற அசம்பிளி கான்ஸ்டியூன்சிஸ் இருக்குது. அங்கே அதிமுகவுக்கு பிரயோஜனப்படும் சில இடங்கள்ல தான். ஒரு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு பெப்ப கிளப்புன ஒரு கூட்டணி திமுக வீழ்த்துகிற அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறலாம் ரொம்ப தூரம் போகணும். அதுக்கு இந்த வடிவம் போதாது. ஒன்றுபட்ட அதிமுக ஏற்படாத வரைக்கும் அதிமுகவில் பெரிய பலன் பிஜேபியும் கிடைக்காது, பிஜேபியால் பெரிய பலன் என்ன ஏன் கிடைக்காதுன்னா அதிமுக தொண்டர்கள் இன்னும் அந்த மனநிலைக்கு வரல.
இது பிஜேபிக்கு தெரியாதா?
நம்ம கட்சி தெரியும் சொல், அதனாலதான் இன்னும் அவங்க நேற்று முற்றுப்புள்ளி வச்சதா நான் பார்க்கல, இன்னும் உட்காந்து பேசுவோன்னு தான் சொல்றாங்க.
ம்
என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம். அதனால இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்குன்னு சொன்னேன். வரப்போற ஆறு மாதங்கள்ல என்னென்னமோ நடக்கலாம். இன்னைக்கே தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் எங்கள் அணியில் இடம் இல்லை அப்படின்னு நேற்று அமித்ஷா அறிவிச்சிருந்தா அவருடைய அர்த்தம் வேற. அவர் அதுக்குள்ளேயே போகலை, ரொம்ப சேஃபா உட்கட்சி வாரால தலையிட மாட்டோன்ட்டார் அப்படிதான் சொல்லுவாங்க. அது முடிஞ்ச அன்னைக்கு நைட்டே நேற்று பஞ்சாயத்து கூட நடந்திருக்கலாம்.
பிஜேபி தான் பஞ்சாயத்து பண்ணுது, அது ஊரறிஞ்ச ரகசியம். அமித்ஷா சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சரி, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
குறிப்பா நீங்க சொல்லும்போது டிடிவி ஓபிஎஸ் ஆகியோரை வந்து உட்கட்சி விவகாரம்னு சொன்னாருன்னு சொல்லிட்டீங்க. ஆனா இன்னொரு பக்கம் பார்க்க போனா நீங்க சொல்ற மாதிரி என்டிஏக்குள்ளேயே அவங்க இருக்கிறாங்க. இப்போ என்டிஏக்குள்ள இருக்கிறதையும் நான் விரும்ப மாட்டேன் edappadi palanisamy சொன்னாரு அப்படின்னா அது டோட்டலா ஒரு தோல்வியை கொண்டு போய் மீண்டும் நிறுத்துங்கிறது என்னோட இருபத்தி ஒன்று உதாரணம் இருக்குதாங்க.
இல்லை இல்லை அதுக்கு தான் நம்ம பொறுத்திருந்து இப்பவே நம்ம எப்படி சொல்ல முடியும்? எடப்பாடி அப்படி உறுதியாக சொல்றாரா? அப்படி சொல்றதை பிஜேபி ஏற்றுக்குதா? இல்லை எடப்பாடி அப்படி சொல்லியும் பிஜேபி வேற நிலை எடுத்து அவங்க இருப்பாங்க, நீ இருக்கிறியா இல்லை அதிமுக பொறுப்புல வேற ஒரு ஆளை உட்கார வைக்கட்டுமா அப்படிலாம் பேசுற காலகட்டம் இன்னும் இருக்கு. நான் இப்பவும் சொல்றேன், இதற்கான காலகட்டம் இன்னும் இருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க.
அப்பெல்லாம் பேச முடியுமா?
நேற்று நடந்த பாடியில் அது எடப்பாடி ஒப்புக்கொண்ட உண்மை. தன்னுடைய மௌன சாட்சியா இருந்து அவர்கள் செய்த அத்தனை அறிவிப்புகளுக்கும் மௌனமா ஒத்து போனதுலேருந்து எடப்பாடியின் கட்டுப்பாட்டில் அவரும் இல்லை அதிமுகவும் இல்லைங்கிறது தெரிஞ்சு போயிடுச்சு.
ஒரே ஒரு கேள்விதான் சார், இவருக்கு ஒப்புதல் வாங்காமலா சார் பேசியிருப்பாரு?
அப்படிப்பட்ட பலவீனப்பட்ட நிலையில் இருக்கு. ஆமா, எந்த ஒப்புதல் வாங்காம
edappadi palanisamy டிஸ்கஸ் பண்ணாமலா பிரஸ் மீட்ல அமித்ஷா பேச போறாரு?
அதைத்தான் சொல்றேன். அப்படி ஒத்துக்க வேண்டிய அவசியம் என்னன்னு தான் ரெண்டாம் கட்ட தலைவர் கேட்கிறாங்க. நீங்க எப்படி இப்படி தலையாட்டிட்டு வந்திருக்கீங்களே, அமித்ஷா கேட்டதுக்கு ஒத்துக்கிட்டீங்களா? ஒத்துக்கிட்டாங்கன்னு நானும் சொல்றேன். ஒத்துக்கிட்ட விதம் குறைஞ்சபட்சம் அஞ்சு பேர்ட்ட விவாதிச்சிங்களா? செயற்குழு பொதுக்குழுலாம் கூட்ட வேண்டாம், அதெல்லாம் எந்த தலைவனும் ஒரு ஒரு செஞ்சுட்டு இருக்க முடியாது. அதுக்கு தான் தலைவர்னு இருக்கிறாங்க. அந்த ஒப்புதலை அந்த அதிகாரத்தை தலைவருக்கு பொதுச்செயலாளருக்கு கொடுப்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர் டிஸ்கஸ் பண்ணாரா?
எஸ்பி வேலுமணி இருந்தாரு, கே பி முனுசாமி இருந்தாரு.
அந்த ரெண்டு பேர் தான் கட்சியா? உதயகுமார் அந்த மூணு பேர் தான் கட்சியா? தங்கமணி எங்க? நத்த விஸ்வநாத் இன்னொரு பொதுச்செயலாளர் துணை பொதுச்செயலாளர் நத்த விஸ்வநாத் எங்க? செங்கோட்டையன் எங்க? அவர் கோச்சிக்கிட்டு போனாருங்கிறக்காக நீங்க அவர்கிட்ட எதையுமே சொல்லாம விட்டுருவீங்களா? இல்லை இந்த நான் சொன்ன இந்த பத்து பேர் தான் கட்சியா? தலைமை கழக நிர்வாகிகள் ஒன்று இருக்கு, ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் இருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் இருபது பேர் வச்சு பேசுனீங்களா? அமித்ஷா அன்னைக்கு வராரு, அநேகமாக சந்திப்பு நடக்க இருக்குன்னு மூணு நாளாக பேச்சு நடக்குது எடப்பாடிக்கு இருக்கும். அவர் நினைச்சிருந்தானே எல்லா அந்த இருபது பேர் கொஞ்சம் இருங்கப்பா இருக்க வச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் இதைத்தான் சொன்னேன், அதிமுகக்குள்ளேயே நேற்று நடந்த நிகழ்வு முழு சந்தோஷத்தை திருப்தியை தரலை. இதை அவர் எப்படி சமாளிக்க போறார்? அப்படி கடைசி வரைக்கும் சமாதானத்துக்கு உட்படாதவர்கள் எரிச்சல்லே இருக்கிறவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க? மௌனமா இருக்கிறது ஒரு பக்கம், பிரிஞ்சு போறது இன்னொரு பக்கம். பிரிஞ்சு போறதுனால யாருக்கு எந்த பிரயோஜனம் இல்லைங்கிறது ஏற்கனவே பல முறை பல கட்சிகளில் நிரூபிக்கப்பட்ட தியரி. பல பல காட்சிகள் காத்திருக்கு. நேற்று நடந்ததோட ஏதோ அரசியல் களம் தெளிவாயிடுச்சுன்னா நான் பார்க்கல.
புதிய தலைவராக நயினார் நாகேந்திரனை தேர்வு பண்ணதுல பாஜகவுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? அல்லது இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா?
இல்லை அப்படி இல்லை, அவங்க அண்ணாமலை தொடரக்கூடாதுன்ற முடிவுக்கு அமித்ஷாவும் மோடியும் வந்திருக்கிறாங்க. அதனாலதான் மாற்றங்கிற ஒன்று வருது. இல்லாட்டி அவர் ஒன்றும் பெருசாக அவங்க ஆங்கிளில் கட்சியை கொஞ்சம் உயிரோட்டமாக வச்சிருந்தார் அப்படின்னு வேணா அது ஓரளவு உண்மையும் இருக்கு.
ட்வீட் போட்டிருக்காரு நேத்து,
அது உன் அப்படிதான் சார், வெளியே போகிறவங்கள அப்படி சொல்லி தான் கௌரவப்படுத்துவாங்க. நான் அதை அது அதுக்குள்ளே அதை போக விரும்பலை. இந்த கட்சியினுடைய இருப்பை எப்படி அண்ணாமலை வெளிப்படுத்தினாரோ அந்த அளவுக்கு பொதுமக்கள் கிட்ட எரிச்சலையும் ஒரு சம்பாதிச்சாங்கிறது உண்மை. ஏன்னா பொதுமக்களுடைய ஆதரவு பிஜேபிக்கு கிடைக்கல. கிடைச்சிருந்தா அவங்க ஜெயிச்சிருப்பாங்களே. நாலு இடம் நாற்பது இடம் ஜெயிக்கணும்னா ஒரு இடம்.
பல இடம் செகண்ட் பிளேஸ் வந்தாங்களே.
இவ்வளவு அரசு இவ்வளவு அப்படியா ரெண்டாம் இடம் வர்றதுதான் தேர்தல் அரசியல் வெற்றி.
இல்ல சார், ஆதரவு இல்லாமலாம் வர முடியும். திமுக அடுத்து அண்ணாமலை வந்தார் சார் கோயம்புத்தூர்ல.
அதுக்கு காரணம் என்ன?
அது காரணம் அண்ணாமலை என்கிற தனிநபர் செல்வாக்கு கோயம்புத்தூர்ல ஒத்துக்கிறேன். மதுரையில் ரெண்டாம் இடம் எப்படி வந்தாங்க சொல்லுங்க சார்? பல இடங்கள்ல ஓபிஎஸ் தினகரன் ஃபேக்டர் இல்லாமல் மதுரையில் அதெல்லாம் நடந்திருக்காது.
வித்தவுட் ஏடிஎம்கே அலையன்ஸ் தானே சார்? ஓகே,
சரிதானா? ராமநாதபுரத்துலேருந்து தொடங்கி எல்லா தொகுதியும் நான் சொல்கிறேன், தேனி எல்லாமே அதுவும் அதில் இருக்கு.
டிடிவி ஓபிஎஸோட பங்களிப்பு அதில் இருக்கு.
நான் அது மட்டும் இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அண்ணாமலை அவ்வளோ தூரம் உயிரோட்டமாக வச்சிருந்தோம், ஏன் பொதுமக்கள் வரமாட்டுறாங்க பிஜேபிக்குன்னு அமித்ஷா மோடி உட்காந்து பேசியிருப்பாங்கல்ல.
எஸ்.
பி அவர் ஒரு தனி நல்ல தியரி சொன்னார், நம்மளை மக்கள் ஏற்றுக்குவாங்க, அதிமுக போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அண்ணாமலை சொன்ன தியரியை நம்பி ஏற்றுக்கிட்டு அவருக்கு சுதந்திரம் கொடுத்து சரி உங்கள் தலைமையில் ஒரு அணி அமைங்கன்னு அமைச்சாங்கல்ல, மக்கள் ஏற்றுக்கலையே. பதினெட்டு பர்சன்ட் வாங்கிட்டோம், பதினெட்டு பர்சன்ட் வாங்குறதுக்காக தேர்தல் இல்லையே. அந்த முப்பத்தஞ்சு ப்ளஸ் வாங்கி இன்னொருத்தன் முப்பத்தி நா அஞ்சுக்குள்ளே கட்டுப்படுத்தினாலும் நீங்கள் ஜெயிக்கிறதா அர்த்தம். அப்போ தோல்வி அடைஞ்சிடுச்சு. அதை தாண்டி சில விமர்சனங்கள் குற்றச்சாட்டுகள் இருக்கிறதா தகவல் இருக்குது, அது நமக்கு தெரியாது.
ம் ம் ம்
ஆக மொத்தம் என்ன ரிசல்ட்டு, அவர் நீடிப்பதை மோடியும் அமித்ஷாவும் விரும்பலை.
ஓகே,
அப்போ இன்னொரு சாய்ஸ்னு யாருன்னு பார்க்குற போது கம்யூனல் ஈக்குவேஷன் பார்த்துருப்பாங்க. பல விஷயங்கள் அவங்களும் ஆறா இல்லை அவங்களும் பல பல ஆங்கிளில் யோசிப்பாங்கல்ல, அவங்க கட்சி வளர்ச்சிக்கு எது நல்லது, எதிராளி எப்படி பலவீனப்படுத்துறது, இல்லை அதிமுக சேர்க்குற மாதிரி சேர்த்துட்டு அந்த ஓட் பேங்கை எப்படி கரைக்கிறது, இதையெல்லாம் சேர்த்து தான் முக்குளத்தோரை சேர்ந்த ஒருத்தரை கொண்டு வரணும்னு கூட அவங்க அந்த முடிவுக்கு வந்திருக்கலாம்.
எக்ஸ்பீரியன்ஸ், பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸு.
பட் என்ன, அண்ணாமலை மாதிரி இவர் அக்ரெசிவாக பாலிடிக்ஸ் பண்ண மாட்டார், அந்த இயல்பு உடையவர் அல்ல நயினார் நாகேந்திரன். அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்குது, எந்த அளவுக்கு ஒரு அரவணைச்சு போறார், அவருக்கு மாநிலத்தினுடைய மற்ற நிர்வாகிகள் எப்படி ஒத்துழைப்பு தர்றாங்க, இதெல்லாம் வச்சு அவருடைய சக்சஸ் ஸ்டோரி தொடங்கும்.
இருந்தாலும் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை சொன்னீங்க தெரியுமா, அப்படியே எப்படி கரைக்கலாம் அப்படின்லாம் பார்ப்பாங்கன்னு. இந்த அலையன்ஸ் வச்சது அதிமுக ஒரு ஆக்டோபஸ்காரங்கள் கொண்டு எப்படி கரைப்பாங்களோ அப்படிதான் ஒரு பிளான் சொல்றாங்க.
இது ரெண்டு பொது மேடைகளில் பலரும் வைக்கிற விமர்சனம், பல மாநிலங்களில் தோழமை கட்சிகள் அவர்கள் நடத்திய விதம், படுத்திய பாடு அப்படியெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த விமர்சனம் வருது.
ம்
அதிமுக அந்த கதிக்கு ஆளாகுதா, அதற்கு ஆளுமைமிக்க எடப்பாடி ஒத்து போறாரா, அதெல்லாம் பார்த்து தான் முடிவு பண்ணணும்.
இல்லை, இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணுதான்னு கேட்குறேன். அப்படி ஆக்டோபஸ்காரங்கள்.
இல்லை தெரியல, தொண்டர்கள் அப்படி போனால் அந்த கட்சி வளர்ந்துகிட்டு இருக்குன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? பிஜேபி கண்டிப்பாக வளருது, நான் மறு மறுக்கல. எங்கேருந்து போறான்? திமுகலேருந்து தொண்டர்கள் போறாங்க, அதிமுகலேருந்து போயிட்டு முக்குளத்தோரத்தை சேர்ந்த அந்த சமுதாயத்து மக்கள் கொஞ்சம் கூட்டம் கூட்டமாக போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது அதிகமாக போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது அதிமுக ஓட் பேங்க் தானே. அது எடப்பாடியுடைய கண்ட்ரோல்லே சொல்ல முடியாது.
ஓகே,
அது எந்த தலைவனுக்கும் கட்டுப்படாத கூட்டம். தலைவன் நம்பிக்கைக்குரியவனாக இல்லாத போது அந்த தலைவன் மீது நம்பிக்கை இழந்த எந்த சமூகத்து நபர்களும் எந்த தொண்டர்களும் அங்கிருந்து விலகிறது இயல்பு தானே. அதுதான் சொன்னது, எடப்பாடி எப்படி அதை கட்டுப்படுத்த போறாருன்னு பார்ப்போம்னு சொன்னேன்.
இந்த அலையன்ஸை மேட் பண்ணதை வந்து பிஜேபி ஏடிஎம்கே பக்கத்தில் ஒரு பார்வை இருக்கட்டும், திமுக இது ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுறாங்கன்னு சொல்றாங்க. கள்ளக்குடின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம்ப்பா, உண்மையிலேயே வச்சுட்டாங்க பாத்தீங்களா, இனிமே நம்ம வச்சு விளையாடலான்றாங்க.
ஆனா அப்படி மட்டுமே நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்தா அது திமுகவுக்கு பெரிய பலனை தராது. ஏன்னா இது இதோட நிற்காது. இது அடுத்த ஸ்டெப்பா ஒன்று பட்ட அதிமுகவை ஒரு மாதிரி கொண்டு வர்றாங்க, அடுத்து இன்னும் சில கட்சிகளை சேர்க்கிறாங்கன்னா திமுக போய் நக்கல் பண்ணிட்டு இருக்குமா? இதெல்லாம் ஒரு நாள் கூத்து. அண்ணா பிஜே அதிமுக அதிமுகவை விமர்சிக்கிறதுக்கு பயன்படும்.
பிஜேபின்ற ஒரு போதும் சார் திமுகவுக்கு. ஓகே.
அந்த அணி பலமாக பலமாக கடைசி வரைக்கும் நக்கல் பண்ணிட்டே இருப்பீங்களா? உஷாரா இருக்க வேண்டிய நேரமும் ஒன்று வரும் திமுகவுக்கு.
ம்
இது எந்த அளவுக்கு பலப்படுதுங்கிறத பொறுத்து இருக்கு. இன்னைக்கு நிலைமைக்கு அவங்க சந்தோஷப்படலாம். ஏன்னா அதிமுக காரனே சந்தோஷப்படலை இந்த அணினால. அப்ப திமுக அதை ரசிக்க தான் செய்வாங்க.
ம்.
ஆனால் இது இந்த காட்சிகள் மாறுற போது திமுகவும் தன்னை தயார்படுத்திக்கிட்டு தான் ஆகணும்.